எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல சனி பிரதோஷ வழிபாட்டு பலன்கள் பற்றியும் கிருஷ்ணர் யாதவ குலத்தில் தோன்றிய காரணம் பற்றியும் ஆஞ்சநேயர் சொன்ன அற்புதமான தகவல்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பிரதோஷ வழிபாடு என்பதே மிகவும் உயர்வானதுதான். அதிலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டின் சிறப்புகளை வார்த்தைகளால் சொல்லிவிடவே முடியாது. சனி பிரதோஷத்தன்று சிவ பூஜை செய்யும் பக்தர்களுக்கு சிவன் எல்லா விதமான நன்மைகளையும் கொடுப்பார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனா என்னென்ன நன்மைகளை வழங்குவார், எப்படி அருள் செய்வார் என்பதை இப்ப பார்க்கலாம். சனி பிரதோஷ வழிபாட்டின் பெருமைகளை பற்றி ஆஞ்சநேயரை புகழ்ந்து சொல்லியும் இருக்காரு. ஒரே ஒரு நாள் சனி பிரதோஷ வழிபாடு செய்தாலும் அது எவ்வளவு உயர்ந்த பலனை நமக்கு மட்டுமில்லாம நம்முடைய சந்ததிகளுக்கே கொடுக்கும் என்பதை ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனின் பக்தி கதையின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியும். ujjaini நாட்டின் அரசர் chandrasenan ujjaini ஈஸ்வரனான வீரமாகாலர் மீது அதிகமான பக்தியை கொண்டவராம். ஒரு முறை இவருடைய அரண்மனைக்கு வந்த மாணிபத்திரர் என்ற sivagananadhar மன்னனுக்கு உயரிய chindamani rathinam ஒன்றை பரிசாக கொடுத்தாராம். அந்த rathinam மிகவும் மகத்துவமானது. அதனுடைய உன்னதத்தை அறிந்த அண்டை நாட்டு மன்னர்கள் ரத்தினத்தை தங்களிடம் ஒப்படைக்கும்படியும் இல்லைனா போர் மூலம் என்றும் எச்சரிக்கையும் விடுத்தாங்களாம். ஆனா அதை chandrasenan கண்டுகொள்ளவே இல்லையாம். இதனால கோபம் அடைந்த அந்த மன்னர்கள் பெரும் படையோடு வந்து ujjaini மாநகரை முற்றுகையிட்டு நின்றார்களாம். எந்த நேரமும் போர் மூலம் அபாயமும் உண்டானதாம். ujjaini மன்னன் chandrasenan அதை பற்றி துளியும் கவலையும் படலையாம். வீரமகாலர் கோவிலுக்கு சென்றாராம். முறைப்படி பூஜை செய்து முப்புறம் எரித்தவனை முழு மனதோடு தியானம் செய்தாராம். அரசர் செய்த அத்தனை பூஜைகளையும் அங்கே இருந்தபடி பார்த்து கொண்டே இருந்தானாம் யாதவ குலச்சிறுவன் ஒருவன். உடனே அவனுடைய மனதில் நாமும் இதே போல பூஜை செய்யணும் என்ற எண்ணம் தோன்றியதாம். வீடு திரும்பினானாம். மறுநாள் பொழுதும் விடிந்ததாம். சிவ பூஜையை ஆரம்பித்தானாம். கருங்கல் ஒன்றை எடுத்து வைத்து சிவலிங்கம் போல நட்டும் வைத்தானாம். மணலையும் பச்சை இலைகளையும் பூஜை பொருட்களாக எடுத்துக்கிட்டானாம். சந்தனம், மாலை, தூபம், தீபம், சாமிக்கு உண்டான ஆபரணம், ஆடை, நைவேத்திய சாதம், அபிஷேக தீர்த்தம் என்று சொல்லி மணலையும் பச்சை இலைகளையும் தனித்தனியாக பங்கிட்டு எடுத்து பிரித்து வைத்தானாம். அதை அன்போடு ஈசனுக்கு பூஜையும் செய்தானாம். பூஜை முடிந்ததும் தியானத்தில் ஆழ்ந்தானாம். இரவு நேரமும் வந்தது. அவனுடைய தாயார் அவனை சாப்பிட அழைத்தாங்களாம். தியானத்தில் இருந்தவன் அதிலிருந்து மீளவும் இல்லையாம். மீண்டும் மீண்டும் அவனுடைய தாயார் குரல் கொடுத்தும் இவன் பதிலே கொடுக்கலையாம். இதனால கோபத்தோடு வெளியே வந்தாளாம் அவனுடைய அன்னை. அவனை நன்றாக அடித்ததோடு சிவலிங்கமாக அவன் வைத்து பூஜித்த கருங்கல்லையும் பிடுங்கி எடுத்து எறிந்தாளாம். அதற்கு பிறகு வீட்டிற்குள் சென்று தானும் தூங்கியே போனாளாம். அவள் மகனோ, ஐயோ என் சுவாமியை எடுத்து எறிந்து விட்டாளே என் அம்மா என்று கதறி துடித்து மயங்கி விழுந்தானாம். 2 நாழிகையும் போனது. அவனுடைய மயக்கமும் தெளிந்தது. மெல்ல நிதானித்து எழுந்தானாம். அவனுடைய கண்களையே அவனால் நம்பவே முடியலையாம். வீடு முழுவதும் rathinam உம் தங்கமும் இறைந்து கிடந்ததாம். அவன் அம்மாவால் எடுத்து எறியப்பட்ட கல்லால் ஆன சிவலிங்கமும் ரத்தினமயமாக ஜொலித்துக் கொண்டு இருந்ததாம். சிறுவன் ஆனந்தத்தில் மிதந்தானாம். சிறுவனின் தாயார் திடீரென்று விழித்து எழுந்தாளாம். வீடு முழுவதும் தங்கம் மற்றும் ரத்தினமயமாக இருந்ததைக் கண்டு வியப்படைந்தாளாம். தகவல் அரசருக்கும் போனது. அரசர் உடனே ஆயர்சேரிக்கு கிளம்பினாராம். அங்கே எழுந்தருளி இருந்த இறைவனை வலம் வந்து வணங்கினாராம். யாதவ சிறுவனை நெஞ்சோடு தழுவிக்கொண்டாராம். ஊரார் எல்லோரும் சிவநாம கோஷம் செய்தார்களாம். ஊருக்குள் கேட்ட சந்தோஷ ஆரவாரத்தை கேட்டு பகை அரசர்கள் திகைப்பில் ஆழ்ந்தார்களாம். ஒற்றர்களை அனுப்பி காரணத்தை தெரிந்து கொண்டவர்கள் சிவன் அருளை அறிந்து சிலிர்த்தே போனார்களாம். படைகளை திருப்பி அனுப்பிவிட்டு ஊருக்குள் வந்து சந்திரசேனனிடம் மன்னிப்பு கேட்டு வேண்டியதோடு யாதவ சிறுவனின் பக்திக்காக தோன்றி அருள் புரிந்த சிவலிங்கத்தையும் தரிசனம் செய்து சந்தோஷம் அடைந்தார்களாம். எல்லோருமே சந்தோஷமாக இருந்த அந்த நேரத்தில் ஆஞ்சநேயரும் அங்கு வந்தாராம். அவருக்கு சகல மரியாதைகளையும் செய்து வழிபட்டாராம் chandrasenan. யாதவ சிறுவனை நெஞ்சோடு தழுவி அணைத்துக் கொண்டாராம் ஆஞ்சநேயர். மன்னர்களே, அனைவரும் கேளுங்கள். ஒன்றுமே தெரியாத இந்த சிறுவனின் பூஜைக்கு மகிழ்ந்து சிவபெருமான் தரிசனம் தந்ததை பார்த்தீர்கள். இதற்கு காரணம் சந்திரசேன மகாராஜா சனி பிரதோஷம் அன்று சிவபெருமானை பூஜை செய்ததை பார்த்து இந்த சிறுவனும் பூஜை செய்து வழிபாடு செய்ததுதான். சனி பிரதோஷ பூஜையை தரிசனம் செய்தால் அடையும் பலன் இந்த அளவோடு நின்றும் விடாது. இந்த சிறுவனின் பரம்பரையில் 8வது தலைமுறையில் மகாவிஷ்ணு கிருஷ்ணன் என்ற திருநாமத்தோடு அவதாரம் எடுப்பாரு. அவரை வளர்க்க இருக்கும் நந்தன் எனும் ஆயர்கோன் ஒருவன் இந்த குலம் பெருமை அடையுமாறு தோன்றுவான். இன்று முதல் இந்த சிறுவனை ஸ்ரீதரன் என்று அழையுங்கள் என்ற ஆஞ்சநேயர் ஸ்ரீதரனுக்கு சிவ பூஜை செய்ய வேண்டிய வழிமுறைகளை முறையாக உபதேசம் செய்துவிட்டு சென்றாராம். சனி பிரதோஷ வழிபாடு என்பது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பல தலைமுறைகளுக்கும் புண்ணியத்தை சேர்க்கும் என்ற தகவல்களை நாம இந்த பதிவின் மூலம் நிச்சயமாக அறிந்திருப்போம் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.